குட்டி ஆடுக்கு எப்படி நம்ம ஃபீடிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்துட்டு குட்டி ஆடு எப்படி பாதுகாக்கிறது, அப்புறம் இந்த குட்டிகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி ஆக்டிவாக நம்ம வச்சுக்கிறது, அண்ட் then fourth பார்த்தீங்கன்னா இந்த குட்டி எப்படி நம்ம தண்ணி குடிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி ஆடுக்கு தீனிகளை நம்ம எப்படி எடுக்க கற்றுக் கொடுக்குறது. ஸோ இந்த அஞ்சு டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். இந்த அஞ்சு டிப்ஸை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த குட்டி ஆடு வந்துட்டு தேறிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகளுக்கு ஃபீடிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு, தயவு செஞ்சு சொல்கிறேன், ஆடுகளுக்கு குட்டி போட்டதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி நீங்கள் பராமரிச்சுட்டு இருந்தீங்களோ அதை விட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கும் நீங்கள் தயாராகிக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போது மூணு குட்டியே போட்டு ஒரு குட்டி போட்டுச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. ஆனால் ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா இன்கேஸ் நாலுலாம் கூட ஒரு சிலது போடும். நாலுலாம் போச்சுன்னா வேலை அதிகமாக இருக்கும். நாலு போட்டுச்சு அப்படின்னா நம்மளுக்கு மேன் பவர் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஓகேங்களா? இப்போ ரெண்டு போட்டுச்சுன்னா ஃபைன். ரெண்டு போட்டுச்சுன்னா இப்போ ஒரு ஆடுகளுக்கு நீங்கள் ஃபீடிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள், அந்த ரெண்டு ஆடு பால் குடிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வெல் அண்ட் குட், பிரச்சனை இல்லை நமக்கு. ஆனால் ஒரே ஆடு போயிட்டு ரெண்டுத்துலையுமே பால் குடிச்சிரும். ஸோ இது வந்துட்டு ரொம்ப பெரிய தப்பு. ஸோ மோஸ்ட்டாக இது வந்துட்டு இது இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம போயிட்டு ஒரு ஆடை பிடிச்சி ஒரு ஆடு மட்டும்தான் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஆடுலேருந்து நம்ம இன்னொன்றுத்துக்கு கொடுக்க குடுப்பாட்டி விடணும். ஸோ நம்ம மேன் பவர் நம்ம அங்கே யூஸ் பண்ணணும். நம்ம போய் தான் அதை ரெண்டு ஆடுகளுக்கும் பிரித்து பிரித்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ ஓகேங்களா? இது இன்கேஸ் இன்கேஸ் வந்துட்டு நாலு ஆடு மூணு ஆடுலாம் இருக்கும். ஓகே, ரெண்டு ஆடு இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, ஒன்று தவிர்த்து ஒன்றுத்தை பிடிச்சிட்டு இன்னொன்றுத்துக்கு கொடுத்து விட்டுடலாம். இப்போ நாலு குட்டிலாம் இருக்குமே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நாலு குட்டி மூணு குட்டி இருந்துச்சாலும் ரெண்டு குட்டி அதுக்கு குடுப்பாட்டி விட்டுட்டு மீதி இருக்கிற குட்டிகளை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபீடிங் ஃபீட் பண்ணணும். அதாவது நீங்கள் வந்துட்டு மேனுவலாக ஃபீட் பண்ணணும். இப்போ மாட்டு பசும்பால் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் புட்டியில் பாலில் ஊற்றி ஃபீட் பண்ணணும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள், இப்போ இது எல்லாமே மேன் பவர் நம்ம பண்ணுறது. இப்போ நம்ம எல்லாமே மேனிங் மேன் பவரில் நம்ம ஃபீடிங் பண்ணிட்டு இருக்கிறது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நீங்கள் வந்துட்டு இது கணக்கு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த பாட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டூ லிட்டர்ஸ் அப்படின்னா டூ லிட்டர்ஸ்னால் ஃபார் அதாவது நாலு இந்த நாலாக பிரிச்சிங்க அப்படின்னா அரை கால் கால் லிட்டராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டிகளும் நாலு குட்டியாக ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் கொடுத்துட வேண்டியதான். இப்போ இது மாதிரி கொடுத்துடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபீட் பண்ணணுங்க. நல்லா புரிஞ்சுக்கோ, நாலு ஆடு இருந்துச்சு இந்த மாதிரி நீங்கள் மேன் பவர் மெனக்கிட்டு நீங்கள் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு ஆடு நல்லா இருக்கும் அந்த ஆடு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபீட் பண்ணுங்கள். ஃபீடிங் டாபிக் ஓவர். இந்த ஃபீடிங் இந்த மாதிரி தான் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது இது எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த குட்டி ஆடுகளை வந்துட்டு பாதுகாக்கிறது எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பெரிய ஆடுகளை வந்து நீங்கள் மேய்ச்சலுக்கு கூட்டி போயிடுவீங்க. ஆனால் குட்டி ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாய்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நாய்கள்லாம் வந்துட்டு சுற்றிக்கிட்டு கிடக்கும். ஸோ நாய்கள் வந்து வந்துட்டு கவிக்கிட்டு போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காகவும் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்குறது வந்துட்டு குட்டி ஆடு நாம பராமரிக்கிறது. சுற்றி வலை கட்டிட்டு அதுக்குள்ளே வந்துட்டு இந்த குட்டி ஆடுகள்லாம் இருக்குது. ஸோ இப்போ இந்த இந்த குட்டி ஆடு இந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படின்னா ரெண்டு இருந்துச்சு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொப்பரை தெரியுங்களா, உங்களுக்கு கொப்பரை இருக்கும். ஸோ அந்த கொப்பரைகளில் நீங்கள் உள்ள கவுத்து கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ அந்த வெட்ட வெளியிலே விட்டுட்டீங்க அப்படின்னா ஆசா பிறந்திருக்கிற ஆடுலாம் வந்துட்டு இந்த தொப்புள் கொடியில் அப்படியே அப்படியே வந்துட்டு காக்கா இந்த மாதிரிலாம் வந்துட்டு நாய்கள்லாம்.